எப்படி ஒரு வண்டியை கவுக்குறாங்க பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோப்பா. அதாவது அந்த வண்டியை கவுத்து கையை வெட்டி வளையல் எடுக்கிறாங்க. அது ரொம்ப கொடூரமானவங்க, ரொம்ப டேஞ்சரானவங்கப்பா அப்படின்னு காட்டுறதுக்காக பண்ணிக்கிறாங்க போல இருக்குது. ரத்னம் அப்படின்ற படம் நம்ம விஷால் அரசியலில் வர போகிற அவர் விஜயை பார்த்து காப்பிடிக்கிறாரு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேறு ஒரு படம் வந்தது ரத்தம்ட்டு. அதை பார்த்து தான் இது ரத்னம்னு மாற்றிட்டாரோ, இல்லை இவர் டைட்டில் தான் ரத்தம்ன்றதோ, இல்லை முதல்ல அவர் விட்டதுனால இவர் ஆப் ஆகிட்டாரோ, இப்படி பல டவுட் எனக்கு வருது இந்த படத்தை பார்க்கும்போது. இதுக்கு பேசாமல் ரத்தம்னே பேர் வச்சிருக்கலாமே. என்னங்க ஐயா பண்ணி வச்சுக்கிறீங்க? படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்னு கண்டவனுடைய காசு எடுத்து, இல்லை இது உங்கள் படம் உங்கள் பணம் தானா? ஆனால் ஜி ஸ்டுடியோலாம் தெரியுதே இதில் ப்ரொடக்ஷன் இதில், அதனால் அங்கெல்லாம் கொஞ்சம் பணத்தை ஆட்டையை போட்டிங்களா? என்னங்க பண்ணி வச்சுக்கிறீங்க? ஒரு எம்எல்ஏ இருக்காராம், அவர் சொன்னால் எது வேணால் இவர் செய்வாராம், இவர் வந்து 1000 பேர் வந்தால் கூட வெட்டுவான்ப்பா, அவன் ரொம்ப மோசமானவன்ப்பா அப்படின்ற மாதிரி. என்ன ஒரு லாஜிக்கு, ஒரு இது, ஒரு ஏதாவது ஒரு ஆள் ஒரு விஷயம் செய்யும்போது கொஞ்சமாவது அது ஒரு ரியாலிட்டியாக ஒரு இதுவாக தோண வேணாமா? ஒருத்தன் என்ன வேணால் பண்ணலாம், அந்த ஊரில் போலீஸு கிடையாது, மிலிட்ரி கிடையாது, டாக்டர் கிடையாது, யாருமே கிடையாது. இவர் ஒரு ஆள், அந்த ஹீரோயின், அப்புறம் வில்லனுங்க கும்பல் வந்து வரானுங்க, அவனுங்க வந்து வெட்டுறானுங்க, இவர் வெட்டுறாரு, அவங்க சாகுறாங்க. அவர் பாட்டுக்கு வெட்டி போட்டுனே இருக்கிறாரு. என்ன கோழி கிடையாது வெட்டி போட்டுனே இருக்கிறதுக்கு. காலையில் வந்து சண்டே அன்னைக்கு காலையில் மட்டனும் கோழியும் வாங்கிட்டு போகிற மாதிரி வாங்கிட்டு போயினே இருக்கிறதுக்கு ஐயா பண்ணி வச்சுக்கிறீங்க. தெலுங்கு படம், சில தெலுங்கு படம்லாம் இப்போ அப்படி தான் ஆகிப்போச்சு. ரொம்ப ஹைப்பு, ரொம்ப மாஸ் காட்டுறேன்ட்டு ரொம்ப புஷ்ஷுன்னு போயிட்டு அந்த மாதிரி தான் இந்த படமும் போய்டும்னு நினைக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோலாம் பார்த்துட்டு ரொம்ப ட்ராஜடியான ஒரு படமாக போச்சு படம் எடுக்கிறதுக்கு. அதுவும் ஹரி எடுத்த படம். ஹரி வந்து இதுக்கு முன்னாடி இவர் கூட 2-3 படம் எடுத்திருக்காருன்னு வைங்க. 2 படம் போல் இருக்குது. தாமிரபரணி, பூஜை, இந்த மாதிரி 2 படம். இது 3வது தடவை போல் இருக்குது. என்னத்த சொல்கிறது பா, எப்படி அதாவது அந்த ஸ்பெஷல் எஃபெக்ட், அந்த பஸ்ஸு விழுந்த சீனுடைய விஎஃப்எக்ஸ் பார்க்கும்போதே கலீச்சா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்டண்ட்டில் வருது பாருங்கள், 20 பேர், 25 பேர், 50 பேர் இதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் எகிறது, குதிக்கிறது, தாவுறது, நடக்கிறது, ஓடுறது. இந்த இது மணிவண்ணன் சொல்லுவார் பாருங்க அந்த படத்தில், அது மாதிரி தாவுறது, ஓடுறது, நடக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனாலும் இப்படி ஒரு ஸ்டண்ட்டு, இப்படி ஒரு இது பண்ணி அதுக்கு வேறு இவ்வளோ பில்டப் வேறு. இவருக்கு தேட்டர் கொடுக்கலையா, இவர் வந்து இவரை வந்து உதயநிதி கார்னர் பண்ணுற மாதிரியும், அதாவது ரெட் ஜெயண்ட் திமுக வந்து இவரை கார்னர் பண்ணுறாங்க, ரெட் ஜெயண்ட் வந்து திமுகவுடைய ஒரு மெயினான ஒரு விஷயம், அவங்களுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு, அதாவது ஒரு ஒரு வாரமும் படம் ரிலீஸ் ஆகும்போது அவங்க 100 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கணுன்றதுக்காக அவங்க ஒரு அட்டுழியம் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு ப்ராபகண்டா கிளப்பி விட்டு எவ்வளவோ படம் ரிலீஸ் ஆகுது, எல்லாம் ரெட் ஜெயண்ட்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க. இதை வேறு நம்புறதுக்கு நம்ம ஆளுங்க நிறைய பேர் வேறு இருக்காங்க. சரி, அந்த டாபிக் உள்ளே போனால் ஃபுல் பொலிட்டிக்கல் டாபிக் ஆகிடும், அதனால் அதை வேணாம் விடுங்க. இவர் இவ்வளோ பில்டப் கொடுத்து விஷால், அது விஜயுடைய இதை பார்த்துட்டு இவருக்கு ஒரே கிறுகிறுன்னு இருக்க போகுது, என்னன்னா அந்த பையன் இப்படி வளர்ந்து வந்துட்டானடா அப்படின்ற மாதிரி.
இவர் ரொம்ப சோக்காளி, என்ன பண்ணுறது, இப்போ ரொம்ப வீக்காளி ஆகி போயிட்டார். அப்படியே நழுவுறாரு திடீர்னு திடீர்னு வந்து என்னமோ பண்ணி வச்சுக்கிறான்ப்பா படத்தில். சரி, இந்த படத்தை வந்து பேசாமல் ஒரு சூப்பர் ஹீரோ படம் அப்படின்ட்டு இப்போ ஹல்க்கு, இந்த மாதிரி தோரு, இந்த மார்வலு, அது இது இந்த மாதிரி லெவலில் வந்து அந்த மாதிரி ஒரு லாஜிக் கொண்டு வந்திருந்தால் வேணா படம் வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். இவருக்கு ஒரு வேறு ஒரு காஸ்டியூம் கொடுத்துருங்க, திடீர்னு அவர் வந்து புஸ்குன்னு மேலே போயிட்டு புஸ்குன்னு கீழே வந்து அப்படியே அவர் அந்த கேரக்டராக மாறிடுறாரு. இப்போ ரத்னம் இந்த சூப்பர் ஹீரோ அப்படின்னு வேணால் வச்சிருக்கலாம். அப்படின்னு வச்சிருந்தா கூட இந்த படம் கொஞ்சம் ஓடி இருக்கும். ஏன்னா மக்களால், அதாவது இவர் வந்து ஒரு சாதாரண மனுஷன், சாதாரண மனுஷன் எப்படியா இதெல்லாம் செய்வான்? அதாவது லாஜிக்கே இல்லாமல் நம்மெல்லாம் போய் படம் பார்க்கணுமா, நம்ம வந்து கையில் இருக்கிற பணத்தை கொடுக்கணுமா, இவங்க வந்து அதில் 5 கோடிக்கு கார் வாங்குவாங்க, 2 கோடிக்கு வாட்ச் வாங்குவாங்க, இந்த மாதிரி வேலைங்கள்லாம் இவங்க பண்ணுவாங்களாம். அந்த ஒரு லைனில் தான் போகிறாங்க. அதனால தான் வந்து ரிவ்யூ பண்ணுறவங்கள இவங்களெல்லாம் வந்து காண்டு ஒரு ஒருத்தர் மேலே கோவம் அது மாதிரி ஆகிப்போச்சு. இப்போது அந்த இவர் பைல்வான் கேட்டார் கரெக்டாக அந்த ப்ரெஸ் மீட்லேயே, மஞ்சுமல் பாய்ஸு இந்த மாதிரி மலையாள படம்லாம் நல்லா ஓடுது, அங்கே கதை இருக்கிறதுனால அது நல்லா ஓடுதா, பிரேமலு அந்த மாதிரி படம்லாம் தமிழில் வந்து கதை இல்லாதனால தான் இது மாதிரி ஆகிப்போச்சானோடனே விஷால் அப்படியே கொந்தளிச்சார் அன்றைக்கி, நான் பதில் சொல்ல மாட்டேன், பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு. எனக்கு அப்போவே தெரியும் இதுதான் காரணம். ஏன்னா இந்த படம் ரத்தனன்ற படத்துலையும் கதை கிடையாது. ஏன் என்னென்னையா பண்ணுறீங்க? ஆந்திரா தமிழ்நாடு பார்டர் பிரச்சனை சரி ஓகே, அப்புறம் அந்த ஹீரோயின் பிரச்சனை சரி ஓகே, அப்புறம் சமுத்திரகனி அங்கே ஒரு பெரிய ஒரு ஆள் சரி ஓகே, இவர் எத்தனை பேரை வேணால் போட்டு அடிப்பார் சரி ஓகே, பயங்கர கொடூரமானவங்க அவங்க சரி ஓகே, இது மாதிரி எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிக்கினே இருந்தால் நம்ம வந்து நல்லவங்க, நம்ம வந்து எதிர்த்து எதுவும் கேட்டுறக்கூடாது. எதிர்த்து ஏதாவது கேட்டால் உடனே வந்து உனக்கு ஒரு ஃப்ரேம் வைக்க தெரியுமா, உனக்கு ஒரு கேமரா வைக்க தெரியுமா, உனக்கு ஒரு ஆங்கிள் தெரியுமா, உனக்கு டைரெக்ஷன் தெரியுமா, ஒரு ஃபோனை வாங்கிட்டு நீ எல்லாம் வந்து ரிவ்யூன்ற பேரில் சினிமாவையே அழிச்சு நிற்கிற, அதுவா இதுவா அப்படின்றவானுங்க. இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சு இந்த மயக்கம் என்னன்ற படத்தில் வந்து தனுஷ் வந்து ஃபோட்டோ எடுத்து போயிட்டு அந்த இவர் ஃபோட்டோகிராஃபர், இவர் பெரிய ஃபோட்டோகிராஃபர் அவர் அவர்கிட்ட காட்டுவார். காட்டும்போது அவர் வந்து என்ன சொல்லுவார், நீங்கள் வந்து ஆய் மாதிரி எடுத்துன்னு வந்து கொட்டுவீங்க, நாங்கள் அதெல்லாம் பார்க்கணுமா, அது மாதிரி ஒரு டைலாக் சொல்லுவார். எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. நம்ம கையிலேருந்து காசை கொடுத்து நம்ம பார்க்குற இந்த மாதிரி படங்க, இப்போ நானாவது ஏதோ ரிவ்யூ பண்ணணுன்னு போய் பார்த்தேன்னு வைங்க, ஆனால் ஒரு சாதாரண ஒரு ஆள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக போகிறாரு, சும்மா வந்து ஒருத்தன் அடிக்கிறான், குதிக்கிறான், ஓடுறான். இதுக்கு வந்து பேசாமல் டிவியில் ரெஸ்லிங் பார்த்துட்டு போகலாமே. ஏதோ ஒரு மெசேஜ் இருக்கணும், ஒரு கதை இருக்கணும், ஒரு ஏதோ ஒரு கரு இருக்கணும். சரி அந்த ஹீரோ ஏதோ ஒன்று சொன்னார்ப்பா, கொஞ்சம் பஞ்ச் டைலாக் இருக்கணும், ஒரு 2 பாட்டு இருக்கணும். பாட்டு ஓரளவு பரவாயில்லன்னு வைங்க. ஆனாலும் இந்த நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கிறதுனால இந்த படத்தை வந்து நம்மளால் ஜஸ்டிஃபை பண்ணவே முடியல, என்னால் ஜஸ்டிஃபை பண்ண முடியல பர்சனலாக. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். இப்படியெல்லாம் படம் எடுக்கிறத விட பேசாமல் எங்கன்னா போய் 2 ஷார்ட் ஃபிலிம் எடுங்க சார், இல்லைனா போய் எங்கன்னா ஆட் ஃபிலிம் டைரக்ட் பண்ணி அதில் வர பணத்தில் இப்போ பாருங்கள் கிங் ஃபிஷர் இதெல்லாம் ஆட் அவனுங்க கிரிக்கெட்டர்ஸ் பண்ணுறானுங்கல்ல, அது மாதிரி ஏதாவது பண்ணிட்டு போயிடுங்க. ஒரு 10 ஆட் ஃபிலிம் போடுங்க, அது சைடில் வந்துட்டு வந்துட்டு போவோம். இப்படி ஃபுல் டைம் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் போயிட்டு தேட்டரில் உட்காந்து அப்படியே அந்த ஏசியில் இருந்து கூட நம்ம ஏதோ ப்ரெஷர் குக்கரில் இருக்கிற மாதிரி உட்காந்து எப்படா மயிர் இது முடியுன்ற மாதிரி ஆகிப்போகுது பார்த்தீங்களா? அந்த ஃபீலிங் ஏன் சார் கொடுக்குறீங்க படத்தில்?
வரவனை என்டர்டெயின் பண்ணாமல் பணம் பணம் பணன்ற அந்த ஒரே குறிக்கோள்னால கதை இது அது இது டைரக்ஷன் எதையுமே பார்க்காம சும்மா எதையோ ஒன்று அப்படி மேக்கப் பண்ணி என்ன கொட்டினாலே இவனுங்க சாப்பிடுவானுங்கடா, எங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துட்டீங்க. அந்த மென்டாலிட்டி இருக்கிற வரைக்கும் சினிமாவை வந்து காப்பாற்றவே முடியாது.